கார் திருடுபோனால் சில நிமிடங்களில் கண்டுபிடித்து விடலாம். வந்தாச்சு புதிய கண்டுபிடிப்பு. பழைய நோக்கியோ இருந்தால் போதும். கார் திருடு போனால் உடனே கண்டுபிடிக்க இப்போது சுலபமான யுக்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இதற்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை, டிராக்கர் கருவி போட வேண்டிய அவசியமும் இல்லை. லோ பட்ஜெட்டில் வாகன பாதுகாப்பை உறுதி செய்ய விரும்பும் பொதுமக்களுக்கு இது ஒரு நம்பகமான உதவியாக அமைகிறது. கையிருப்பு செலவுக்கு உள்ளாகாமல் ஒரு பழைய மொபைல் போனை பயன்படுத்தியே திருடு போன காரை கண்டுபிடிக்க முடியும் என்பதுதான் இதன் சிறப்பு. அதுவும் சில நடைமுறைகளை திட்டமிட்டு செய்தாலே போதும், எந்தவித குறுக்கீடும் இன்றி நம் கார் எங்கே இருக்கிறது என்பதை கண்டறிவது மிகவும் எளிமையாகிவிடும். முதலில் தேவையானது ஒரு பழைய மொபைல் போன் அல்லது 1000 ரூபாய்க்கு குறைவான விலையில் கிடைக்கும் பேசிக் மாடல் மொபைல். முக்கியமாக இந்த மொபைலுக்கு நீண்ட நேர ஸ்டாண்ட் பை பேட்டரி இருக்க வேண்டும். ஒரு முறை சார்ஜ் செய்தால் குறைந்தபட்சம் 5 நாட்கள் இயக்கம் வழங்கும் வகையிலான மாடலை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த மொபைலில் தேவையில்லாத ஆப்ஷன்கள் ஏதும் இன்றி இருக்க வேண்டும். ஸ்பார் மாதிரி ஒளிரும் பட்டன்கள் கொண்ட மாடல்கள் கூட சொல்லலாம். அடுத்து அதற்குரிய ஒரு செயல்படும் சிம் கார்டும் தேவை. உங்கள் பகுதியில் சிறந்த சேவையை வழங்கும் தொலைத்தொடர்பு நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அதிலிருந்து ஒரு புதிய சிம் கார்டை எடுத்துக்கொள்ளலாம். இல்லையெனில் உங்கள் பழைய சிம் இருந்தாலும் பரவாயில்லை. முக்கியமாக அது இயங்கும் நிலையில் இருக்க வேண்டும். அந்த சிம் மூலமாகவே நம்மால் அந்த காரின் இருப்பிடத்தை தெரிந்து கொள்ள முடியும் என்பதால் இந்த நெட்வொர்க் உங்கள் இடங்களில் பயனாகும். பின்னர் அந்த மொபைலை சைலண்ட் மோடிலும் அதிலும் வைப்ரேஷன் மோடும் நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். திருடர்கள் அந்த மொபைலை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்க வேண்டும். அதனால்தான் மொபைல் எங்காவது எளிதில் அணுக முடியாத, ஆனால் நம்மால் பின்பு எடுக்கக்கூடிய இடத்தில் வைக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக காரின் சீட் கீழ் பகுதி, டயர் பாக்ஸ் அல்லது டேஷ்போர்ட் பின்புறம் போன்ற இடங்கள் சிறந்தவை. அந்த இடம் மொபைல் நோய் அல்லது ஈரப்பதத்தால் பாதிக்கப்படாததாக இருக்க வேண்டும். மொபைலை ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் அல்லது கவர் கொண்டு மூடியே வைக்க வேண்டும். தூசு, துப்பட்டிகள் அல்லது ஈரப்பதம் அதில் புகாமல் இருக்க வேண்டும். முக்கியமாக வாரத்திற்கு இருமுறை அந்த மொபைலை எடுத்து பேட்டரி சார்ஜ் செய்ய வேண்டும். சார்ஜ் இல்லாத நிலையில் இருந்தால் அது முயற்சி பலனின்றி போய்விடும். மேலும் எப்போதாவது அந்த மொபைலுக்கு மற்றொரு போனில் இருந்து அழைத்து வேலை செய்கிறதா என்று சோதித்து பார்ப்பதும் அவசியம். இப்படியெல்லாம் திட்டமிட்டு செய்து வைத்திருந்தால் ஒரு நாள் உங்கள் கார் திருடு போனாலும் உடனடியாக போலீசாரை 100 என்ற அவசர எண்ணில் அழைத்துக் கொண்டு அந்த மொபைலின் IMEI எண்ணை கொடுத்தால் போதும். அந்த நிமிடத்தில் அந்த மொபைல் எங்கிருக்கிறது என்பதை போலீசார் கண்டுபிடித்து விட முடியும். அதன் பின் அந்த இடத்தில் சென்று உங்கள் காரை மீட்டு வைத்து விடலாம். இதை பயன்படுத்தி பலர் வெற்றிகரமாக கார் மீட்பு செய்திருக்கிறார்கள். இது போன்ற நடைமுறைகள் தற்போது பல மாநிலங்களில் குறிப்பாக காவல்துறையால் பரிந்துரை செய்யப்படும் அளவுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. சில போலீஸ் ஸ்டேஷன்களில் இது குறித்து துணை அதிகாரிகள் பொதுமக்களிடம் விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகின்றனர். வாடிக்கையாளர்களுக்கு செலவின்றி பாதுகாப்பான சூழலை உருவாக்கும் இந்த யுக்தி குறைந்த செலவில் கிடைக்கும் நவீன யுக்தியாக மக்கள் ஏற்றுக்கொள்வது பெரும் வரவேற்பாக இருக்கிறது. புதிய தொழில்நுட்ப டிராக்கர்கள் கருவிகள் விலை உயர்ந்தவை. ஆனால் பழைய மொபைல் போனை ஒரு மௌன டிராக்கர் ஆக பயன்படுத்தி காரை பாதுகாப்பது ஒரு சுய பாதுகாப்பு முறையாக இன்றும் பலராலும் பின்பற்றப்படுகிறது. இது போன்ற சாதாரணமான ஆனால் நுண்ணறிவான வழிகள் குறைந்த செலவில் உயர் பாதுகாப்பை வழங்கும் என்பதுதான் உண்மை.